ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையிலேயே மீன் எடுக்க வந்துட்டோம்.
காலைல
இது ஆறு மணி தான் இருக்கும்.
மணி பார்த்தா ஆறு மணி தான் இருக்கும்.
இப்போ திருச்சி வந்திருக்கோம்.
திருச்சி வந்திருக்கோம்.
திருச்சி மீன் மார்க்கெட் போகணும். இங்கே எதுனா கொள்ளிடம்
டோல்கேட்ல கொள்ளிடம் பாலம் பாருங்க.
கொள்ளிட பாலம். தண்ணி எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க.
தண்ணி எவ்வளோ தண்ணி போகுதுன்னு, எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க.
கொண்டா நான் காட்டுறேன்.
தெரியுதுங்களா? இங்கே பாருங்க இந்த பாலம். இதோ இந்த பாலத்திட்ட தான் நிற்கிறோம். டோல்கேட்டு பாலம் இது. இங்க இருங்க, எவ்வளோ தண்ணி போகுது. மணி இப்போ கரெக்டாக ஆறு தான் ஆகுது. தெரியுதுங்களா?
போகுது.
சரி போயிட்டு மீன் மார்க்கெட்ல ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம்.
சரி
அங்கே போயிட்டு பார்க்கலாம். செம்ம வந்தாச்சு. வா
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம். நான் வீடியோவே எடுக்க முடியாது போல. பாருங்க எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. திருச்சி மீன் மார்க்கெட்டில் போகவே முடியல உள்ள.
மீனை காட்டு. அங்க நின்று பின்னாடி திரும்ப. பைய குடிப்பா.
பாருங்க மீன் பாருங்க, அப்படியே
இங்க நின்று திரும்பி நின்று காட்டு.
இங்க பாருங்க மீன் பாருங்க எவ்வளோ பெரிய மீன். எல்லாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. கூட்டம் ஃபுல்லா. என்ன மீன் இந்த மாதிரி நம்ம வாங்க போறோம்?
பாறை பாறை மட்டும் வாங்கிக்கலாம்.
பாறை மீன் மட்டும் வாங்குறோமா? சரி, அப்புறம் அப்புறம் வீடியோ
நான் காட்டுறேன். சரிங்க, பார்க்கல. இங்க இருக்கு.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
இது என்ன கிழக்கா மீன் நிறைய கிடக்கு.
ஆ,
அங்க பாரு,
நீ பேசுறது எனக்கே கேட்கல.
கேட்காது.
ஆஃப் பண்ணு. போது வீடியோ.
என்னது
அப்பளையே நம்ம பார்த்தது என்னது?
டோல்கேட் கொள்ளடம்.
கொள்ளிடம். கொள்ளிடம் பார்த்தோம்.
இது வந்து காவேரி.
அந்த காவேரி,
காவேரி பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போகுது அங்கிட்டு பாருங்க.
இதுலேயும் நிறையா தண்ணி போகுது. அங்கிட்டெல்லாம் பாருங்க.
கொள்ளடத்தை விட காவேரியில தான் அதிகமா போகுது. ஏன் செல்லு உள்ள விட்டுருக்குறோம்.
கொள்ளிடத்துல விட காவேரியில தான் நிறையா போகுது. அது பாருங்க,
ஸ்ரீரங்கம் தெரியுதா? மலைக்கோட்டை வரும். கரெக்டா பை கொடு.
மலைக்கோட்டை அங்க பாருங்க, எனக்கு பின்னாடி மலைக்கோட்டை தெரியுது.
அங்க தெரியுது.
சைடில் அங்க சைடில் லைட்டாக தெரியுது பாருங்க.
தெரியுதா? தெரியுதா தெரியலையா?
லைட்டா ஆ தெரியுது தெரியுது, லைட்டாக தெரியுது பாருங்க மலைக்கோட்டை.
தெரியுதா? அப்ப அங்கட நின்னா வண்டிக்கிட்ட நல்லா தெரியும். கீழே இறங்கி
அப்போ தெரியுது பாருங்க மலைக்கோட்டை. எனக்கு பின்னாடி அந்த போர்டுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க மலைக்கோட்டை.
நல்லா தெரியுது. அங்க தெரியுது பாருங்க மலைக்கோட்டை. அப்படியே எங்கிட்டு பாருங்க ஸ்ரீரங்கம் தெரியுது.
இங்கிட்டு பாருங்க ஸ்ரீரங்கம் கோபுரம் அங்கா தெரியுது. அதான் ஸ்ரீரங்கம். சரி பாய் சொல்லி
இங்க பாத்தீங்களா மலைக்கோட்டை தெரியுதா? அதோ தெரியுது பாருங்க. இங்கிட்டு பாருங்க, அங்க ஸ்ரீரங்கம் தெரியுது தூரமா.
ஆத்துக்கு அந்த பக்கம் கொள்ளிடம். இதுதான் சமயபுரம்.
உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். மீனெல்லாம் வாங்கியாச்சு. இந்த மட்டன் மட்டும் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க.
ஃபோனில் கேமரா கிளாரிட்டி இல்லை ஃபோனில், இல்லாட்டி எல்லாமே கிளியராக தெரியும். ம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான். போய் அப்புறம் சமைச்சிட்டு பார்ப்போம். நல்லா பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் விட்டு வந்தாச்சு, தூங்கிட்டு இருந்தாங்க அம்மாட்ட. அவ்வளோதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, bye.